ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் திருப்பதி போன vlog தான் பார்க்க போகிறீங்க. திருப்பதி மலைக்கு போகணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணாமல் ஒன் டேஸ் டூ டேஸ் போ வெயிட் பண்ணாமல் போனதும் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எப்படி ட்ரிக்ஸ் அண்டு டிக்ஸ் டிப்ஸு தான் நான் சொல்கிற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதி சாமிக்கு போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோன்னா புக்கிங் வந்து முன்னாடி இருக்காது. நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூம் மாதிரி அடைச்சி வைப்பாங்க. அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி அடைச்சி வைக்கிற மாதிரி தான் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மா நம்ம ரெண்டு வழியில் வந்து போகலாம் திருப்பதிக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து தரிசன டிக்கெட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் தரிசன டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போகலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன், சரிங்களா? நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கான முதல் இது வந்து ஆப்ஷன் எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே தரிசன டிக்கெட் புக் பண்ணுங்கள். மூணு மாதத்துக்கு முன்னாடி சீசன் டைமாக இருந்ததுன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நாலு மாதம் அஞ்சு மாதம் கூட நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கிறது பெட்ரு. அதுவும் ட்ரெயின் டிக்கெட்டை விட முன்னாடியே புக் பண்ண வேண்டியது தரிசன டிக்கெட். தரிசன டிக்கெட் கிடச்சா மட்டும் நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் டிக்கெட் எனக்கு வந்து புக்கிங் கிடைக்கல. இப்போ வந்து நான் இந்த வி விளாக்ல நான் என்ன சொல்கிறேன்னா நாங்கள் வந்து தரிசன டிக்கெட் எங்களுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி கிடைக்கல. என் பொண்ணுக்கு எக்ஸாம் ப்ளஸ் ஒன் எக்ஸாம் முடிஞ்சதும் நாங்கள் வந்து போகிற மாதிரி இருந்தது. சரி, தரிசன டிக்கெட் இல்லாமல் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். கீழேருந்து நம்ம நடந்து போனோம்னா நம்மளுக்கு இலவச தரிசன டிக்கெட் கொடுப்பாங்க. இல்லாட்டி வைகுண்டம் போய் அங்கேருந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம வெயிட்டே பண்ணாமல் இருக்கணும்னா ரெண்டு நடந்து போகலாம். அதுக்கு வந்து திருப்பதிக்கு மலை மேலே நடந்து போகிறதுக்கு ஸ்ரீவாரி மெட்டு ஒன்று இருக்குது, அலப்பி ஒன்று இருக்குது. அலப்பியில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நாங்கள் வந்து எந்த வழியில் வேணாலும் எனி டைம் வேணாலும் நடந்து போகலாம். நான் இது ரெண்டாவது டைம் நான் நடந்து போகிறேன். முதல் டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவாரி மெட்டு அப்படிங்கிற இடத்துல தான் நான் வந்து நடந்து போனேன். இந்த தடவை அலப்பியில் போய் நடக்கலான்னு பார்த்தா ஏர்லி மார்னிங் மூணு மணிக்கே டிக்கெட் முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டிக்கெட் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் மூணாயிரம் அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் வரும்போது நம்மளுக்கு வந்து டிக்கெட் வந்து சீக்கிரம் வந்து தீர்ந்து போயிடும். ஸோ அலப்பியில் நாங்கள் வந்து ஒரு நாலு மணிக்கு போனோம், டிக்கெட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி மெட்டுக்கு அந்த நாலு மணிக்கே நாங்கள் அங்கிருந்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ ஸ்ரீவாரி மெட்டுல வந்து எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நாலரை மணிக்கு நம்ம போனாலும் அந்த ஸ்ரீவாரி மெட்டுக்கு இந்த கீழே அடிவாரத்துக்கு போகிறதுக்கு நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆறு மணி போல தான் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நாலு மணிலேருந்து நம்ம ஆறு மணி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி, ஏன்னா மலைப்பாதையாக இருக்கிறதுனால ஆறு மணிக்கு மேலே தான் அந்த வழியில் விடுவாங்க வண்டியெல்லாம். ஆறு மணிக்கு மேலே போய் லைனில் நின்னோன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்பாங்க. அதுலேயும் நின்று நம்ம வந்து டிக்கெட்டை வந்து அங்கேயே தரிசன டிக்கெட்டை நம்ம வாங்கிட்டு மலை மேலே ஏறிக்கலாம். முதல்ல நான் நடந்து போகும்போது அங்கங்கே செக் போஸ்ட் மாதிரி மலையில் வச்சுருப்பாங்க. நம்மளை என்ட்ரி போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம ஆதார் கார்டு வச்சு ஒரு டோக்கன் மாதிரி தருவாங்க. நம்ம கரெக்டாக மலை வரைக்கும் நடந்து வரோமா, மேல் மேல் வழி வரைக்கும் நம்ம நடந்து வரோமான்னு பார்ப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கீழேயே வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்திலே உங்களுக்கு வந்து டைமிங் போட்டு உங்களுக்கு வந்து தரிசன டிக்கெட் கொடுத்துட்றாங்க. நாங்கள் வந்து காலையில் போகும்போது அன்னைக்கு ஈவினிங் எங்களுக்கு அஞ்சு மணிக்கு தரிசன டிக்கெட் கொடுத்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் வந்து வாங்கினோம். அதாவது நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வந்து அந்த அடிவாரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அடிவாரத்திலிருந்து உங்களுக்கு இந்த டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து அரை மணி நேரம் அந்த அளவுக்கு கூட்டம். குழந்தைகளை வச்சுட்டு போகும்போது எல்லாரும் நெருக்குவாங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கீழேயே அடிவாரத்தில் நம்ம லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்பு டைப் க்ளோஸ் பண்ணுற டைப்பாக இருக்கணும். பூட்டு போட்டே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கீழே கொடுத்துட்டோம்னா மேலே லக்கேஜ் வந்துடும். மற்றபடி இந்த கட்டப்பை ஓப்பன் பேக்காக இருக்கிறதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதையெல்லாம் நம்ம கையில் தான் தூக்கிட்டு போகணும். நாங்களே சுடுதண்ணியெல்லாம் கட்டப்பையில் கொண்டு வந்திருந்தோம் துவாரகேஸ்க்காக, அதெல்லாம் கையில் தான் தூக்கிட்டு போகணும். அலப்பி வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக தரையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைய வச்சுட்டு போகிறக்கு அது ஈஸியாக இருக்கும்னு பார்த்தோம். இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறது ஸ்ரீவாரிமெட்டு. ஸ்ரீவாரிமெட்டுல ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டு. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். நிறைய படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். குழந்தைகளை வச்சு நம்ம ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். செங்குத்தாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம மூச்சு வாங்கும். ஆனால் அங்கங்கே வந்து எவ்வளோ படி இன்னும் மிச்சம் இருக்குது, எவ்வளோ படி ஏறி இருக்கோங்கிற மாதிரி கால்குலேஷன் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், மலையிலேருந்து பார்க்கும்போது அந்த இயற்கை காட்சியெல்லாம் ரொம்ப அருமையாக தெரியும். இங்கே பாருங்கள், இந்த வழி நாங்கள் நடந்து வந்தோம்னு மேலேருந்து பார்த்தா எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டையும் நம்ம நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே நடந்துடலாம். உட்காந்து உட்காந்து போனாலும் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜூஸு இந்த மாதிரி எல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டே நம்ம கொஞ்சம் எனர்ஜி பண்ணிட்டு ஏறிடலாம். காலையில் நேரம் நடந்தோம்னா வெயில் தெரியாமல் இருக்கும். ஏன்னா ரொம்ப வெயில் ஆயிடுச்சுன்னா நடக்க முடியாது. நிறைய பேர் வந்து இந்த டோக்கனை வாங்கிட்டு அலப்பி வழியாகவும் நடந்து போய்க்கிறாங்க. இந்த டிக்கெட் இருந்ததுன்னா அலப்பி வழியாகவும் நம்ம நடந்து போய்க்கலாம், ஸ்ரீவாரி மெட்டுலேயும் நம்ம நடந்து போய்க்கலாம். ஏன்னா அலப்பி வந்து ஸ்ரீவாரி மெட்டுவை விட ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு. நம்ம மறுபடியும் ஆனால் அங்கிருந்து அலப்பி டு ஸ்ரீவாரி மெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதுனால நாங்கள் போகலை. இந்த வழியாகவே நாங்கள் வந்து நடந்து போயிட்டோம். ஆனால் நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோன்னா கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போனீங்க அப்படின்னா சிரமம் தெரியாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த படிக்கட்டுலேயே நிறைய பேர் வேண்டுதல் பண்ணிட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வந்து படி ஃபுல்லாக தேய்ச்சி நடந்துட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே அந்த மாதிரி வந்து நாங்கள் நடந்து போனோம். நாங்கள் கொ ஃபஸ்ட் டைமு போனப்போய் இதே மாதிரி தான் ஒரு மூணு மணி நேரத்தில் நடந்துட்டோம். ரெண்டாவதும் போகும்போது அதே டைமில் நடந்துட்டோம். சரி, குடும்பமாக போய் கீழேருந்து படி வழியாக துவாரகேசை நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து மொட்டை போடுறதா வேண்டுதல் இருந்துச்சு. அதை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் சரி இப்போ நடக்க பழகிட்டான் அவன் நடந்துருவாங்கிறக்காக அப்படியே வந்து இடையில இடையில ஜூஸ் வாங்கி கொடுத்து அப்படியே மேலே வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். குழந்தைகள்லாம் சீக்கிரம் நடந்துட்டாங்க. எனக்கு தான் ஏறுறதுக்கு வந்து மூச்சு வாங்கிட்டே இருந்தது. அங்கங்கே உட்காந்து உட்காந்து தான் நான் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒன்று வந்து தரிசன டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. மூணு மாதத்தில் கிடைக்கலன்னா நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் பாருங்கள். ஏன்னா சீசன் டைமாக இருக்கிறங்காட்டி நாங்கள் மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ஏப்ரல் மே சீசன் டைம் எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கல, விட்டால் ஜூனில் தான் கிடச்சிது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம்னா நம்ம நடந்து போயே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் வந்து நடந்து போகிற ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணி வந்தாச்சு. வந்தோன்னே முதல்ல நாங்கள் வந்து அலப்பியில் போய் நம்ம நம்ம இப்போ வர்றோம், எங்கே போய் ரூம் எடுத்து தங்கி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டெல்லாம் மா குளிச்சுட்டு வரதா அப்படிங்கிற பார்க்க வேண்டாம். அங்கேயே வந்து ஸ்ரீனிவாசாங்கிற ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி ட்ரெயினில் வரவங்க பஸ்ஸில் வரவங்கெல்லாம் ஃப்ரீயாகவே வந்து குளிச்சுட்டு நம்ம அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சீசன் டைமாக இருந்தங்காட்டி அங்கேயும் சரியான கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் அங்கே இது பண்ணலை. ரூம்ஸே வந்து நிறைய அவைலபிள் இருக்கும். விடிய விடிய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸும் இருக்கும், திருப்பதியில் ஹோட்டல் கடை இருக்கும், ஆட்டோ இருக்கும். அதனால் பயப்படாமல் நீங்கள் எனி டைமும் போயிடலாம். மலைக்கு போயிட்டோம்னா தண்ணி சௌ உங்களுக்கு வந்து தண்ணி சாப்பாடு எனி டைம் எங்கே வேணாலும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. திருப்பதி கோயிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே, மலை மேலே போயிட்டோம்னாலே அங்கே இல்லாத இதே கிடையாது. அங்கங்கே வந்து அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க, தண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே எவ்வளோ படி இருக்குன்னு. இப்போ வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறு படி கிராஸ் பண்ணிட்டோம். இன்னும் இரநூத்தி எண்பத்தி எட்டு படி தான் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போய்கிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த படியெல்லாம் எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு பாருங்கள். என் பொண்ணும் பையனும் முன்னாடி ஃபஸ்ட்டு ஏறிட்டாங்க. எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இன்னொன்று மூச்சு வாங்கிட்டு போனேன். ஏன்னா வர்றவங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கிராஸ் பண்ணிவிட்டு இன்னும் எண்பத்தெட்டு படி தான் இருக்குது. இந்த சைடில் சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி அந்த படிக்கட்டுக்கு வந்து முட்டி போட்டு ஏறுறாங்க. நம்மளால் காலில் நடந்து ஏறுறதே கஷ்டமாக இருந்துச்சு. முட்டி போட்டெல்லாம் ஏறுறதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. நீங்கள் வந்து செப்பல் போட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் லக்கேஜுக்குள்ளே ஸ்லிப்பரை கவர் போட்டு கட்டி நீங்கள் மேலே கொடுத்து விட்டுட்டு நீங்கள் படியில் இந்த மாதிரி நடந்து வரலாம். ஏன்னா யாருமே செப்பல் போட்டெல்லாம் ஏறல, நம்ம அப்படி ஏறவும் கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய பேர் முட்டி போட்டு வராங்க. திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவாரி மெட்டுக்கு நம்ம வந்தாச்சு. இந்த மண்டபம், மண்டபத்தில் அங்கங்கே கடை இருக்குது. வேணுங்கிறவங்க உட்காந்து ஏதாவது சாப்பிட்டு போகலாம். நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்பாடா எப்படியோ ம மலையேறி வந்தாச்சுன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனோம். இங்கிருந்து இலவச ரூம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நூறுரூவாய்க்கே ரூம் கிடைக்கும். இந்த தரிசன டிக்கெட்டை வச்சுட்டு நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணிக்கலாம். அங்கே இங்கேன்னு வந்து ரூம் தேடி அலைய வேண்டாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தரிசன டிக்கெட் கிடைச்சாலே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த துவாரகேஷ் வந்து முடியோட இருக்கிறான். இனி கொஞ்ச நேரத்தில் வந்து அவனுக்கு மொட்டை போட்டு நாங்கள் ரூமுக்கும் போயிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் ரூம் புக் பண்ணோம். மொட்டை போடுற இடத்துக்கு வந்துட்டோம். அங்கேயே வந்து மொட்டை போடுறதுக்கு நிறைய அங்கங்கே இடம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச இதுக்கு போகலாம். நிறைய நாங்கள் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மொட்டையை போட்டுட்டு ரூமு நூறுரூபாய்க்கு ரூம் புக் பண்ணி ரூமுக்கும் வந்துட்டோம். ரூம் புக் பண்ணுறதுக்கு மெயினாக வந்து உங்ககிட்ட சிறப்பு தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும் ரூம் வந்து சீக்கிரம் கிடைக்கும். இல்லை ரூம் கிடைக்கிறது வந்து கஷ்டம். தரிசன டிக்கெட் இருக்கிறவங்களுக்கு தான் சீக்கிரம் வந்து ரூம் கொடுப்பாங்க. தரிசன டிக்கெட் இல்லைன்னா நான் டூ டேஸ் கழிச்சு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. வெற்றிகரமாக மொட்டை போட்டு வந்தாச்சு.